இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். விழுப்புரம் அருகே கருங்கல் விழுந்து உயிரிழந்த சிறுமி குடும்பத்துக்கு ரூபாய் 3 லட்சம் நிவாரணம் வழங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரத்தில் ஏரி வாய்க்காலை தூர்வார வைத்த வெடியால் பறந்து வந்த கல் தாக்கி 10 வயது சிறுமி உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தங்களின் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திங்கட்கிழமை தமிழகம் முழுவதும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் நடப்பாண்டில் உத்தேசமாக 7535 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப உள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது ஆண்டு திட்ட அட்டவணையில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு சென்னையில் வீடு உள்ளது. இவரது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்த மர்ம நபர்கள் சிலர் தூய்மை பணியாளரை சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதாக கண்டனம் தெரிவித்து கழிவுநீர் போன்றவற்றை வீடு முழுவதும் ஊற்றியதாக சொல்லப்படுகிறது. அவரது வீட்டையும் சூறையாடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கரின் வீடு சூறையாடப்பட்டதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பாஜக கூட்டத்தில் செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க துரை வைகோ வலியுறுத்தியுள்ளார். சென்னை மற்றும் மும்பை இடையேயான IPS போட்டி நேற்றைய முன்தினம் நடைபெற்றிருந்தது. இந்த சீசனில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் முதல் போட்டி இதுதான். முதல் போட்டியின் தொடக்க விழாவுக்கு சிறப்பு நிகழ்வாக அனிருத்தின் இசை நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருந்த நிலையில் தோனி பக்கத்தில் போய் பாடியிருக்கலாம்னு அனிருத் சொன்னதாக பாடகர் யோகி சேகர் தெரிவித்துள்ளார். நாடு முழுதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆதார் எண் போல தனி அடையாள எண் வழங்கப்படுகிறது. இதற்காக மத்திய அரசின் வேளாண் அடுக்ககம் திட்டத்தின் கீழ் சில விவரங்களுடன் இணைக்கப்பட்ட விவசாயிகள் பதிவு, நிலம், பயிர் உள்ளிட்ட விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துவிட்டு இஃப்தார் நோன்பில் கூச்சமே இல்லாமல் EPS பங்கேற்கிறார் என்று முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். தன் வீடு தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் ஊடகப் பணியிலிருந்து விலகுவதாகவும் தாயின் உயிரை பணயம் வைக்க விரும்பவில்லை என்றும் யூடியூப் சவுக்கு சங்கர் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் இந்தி கற்பிக்க 86 ஆசிரியர்களும் சமஸ்கிருதம் கற்பிக்க 65 ஆசிரியர்களும் இருப்பதாக மத்திய அரசின் அளித்துள்ள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கனிமொழி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சத்தியமங்கலம் பண்ணாரி மாரியம்மன் கோயில் குண்டம் திருவிழா இன்று பூச்சாட்டுதலுடன் தொடங்குகிறது. தமிழகத்தில் அம்மன் திருத்தலங்களில் பிரசித்தி பெற்ற தலமாக விளங்கும் பண்ணாரியம்மன் கோயில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் நடைபெறும் குண்டம் திருவிழாவில் எந்த கோயிலிலும் இல்லாத வகையில் அதிகாலை 4 மணி முதல் மாலை 4 மணி வரை தொடர்ந்து 12 மணி நேரம் லட்சக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தமிழக கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர்கள் எண்ணிக்கை 0வாக இருப்பதாக கனிமொழி MP தெரிவித்துள்ளார்.
கோவை மதுக்கரை அருகே பாலக்காடு சாலையில் தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியை சேர்ந்த சீனியர் மாணவர் ஒருவரை பல ஜூனியர் மாணவர்கள் சேர்ந்து தாக்கி துன்புறுத்திய சம்பவத்தின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில் 6 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு துபாய், இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா போன்ற வெளிநாடுகளிலிருந்து விமான சேவை இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருச்சி ஏர்போர்ட்டில் ரூபாய் 5 கோடி மதிப்பிலான ஹைட்ரோபோனிக் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி கடவுள்கள் எல்லாம் சரியாகவே இருக்கிறார்கள், சில மனிதர்களே தவறு என்று ஐகோர்ட் கருத்து தெரிவித்துள்ளது. சென்னை திருவான்மியூரில் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் ரமலான் நோன்பு சிறப்பு நிகழ்ச்சியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது இஸ்லாமியர்களை காக்கும் அரணாக திமுக உள்ளது என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஈரோடு சென்னிமலையில் ஆக்கிரமிப்பில் இருந்த அறநிலையத்துக்கு சொந்தமான 32 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. 12 நபர்களால் 42 ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த ரூபாய் 32 கோடி மதிப்பிலான நிலத்தை அதிகாரிகள் மீட்டனர். கீழடி அகழாய்வு அறிக்கையை மத்திய அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என விசிக MP Ravikumar நாடாளுமன்றத்தில் நேற்று வலியுறுத்தி பேசினார். ஜாமீன் பெறுவதற்காக பொய் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டை ஏமாற்றிய செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற 28ஆம் தேதி நடைபெறவுள்ளது. பொதுக்குழு கூட்டத்திற்கு வரும்போது கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் உள்ள மக்கள் பிரச்சினைகளை குறித்த விவரங்களை அறிக்கையாக கொண்டு வர கட்சி சார்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிரம்மாண்ட அறிவியல் கண்காட்சி வரும் 26ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ஆதிரங்கம் குடிசேத்தி பகுதியில் உள்ள பழமையான ஆலயம் ஆகாச மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா விமர்சையாக நடைபெறும். அவ்வகையில் இந்த வருடம் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் காப்பு கட்டுதலுடன் பங்குனி திருவிழா தொடங்கியது. சவுக்கு சங்கர் வீட்டில் நுழைந்து மர்ம நபர்கள் நடத்திய தாக்குதலுக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், காங்கிரஸ் MP Karthi ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். செந்தில் பாலாஜிக்கு கண்டனம் தெரிவித்த சுப்ரீம் கோர்ட் 10 நாட்களில் பதில் தர கெடு விதித்துள்ளது. tamilnadu அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள 43,762 திருக்கோயில்கள் மற்றும் மடங்களில் இருக்கின்ற அரிய ஓலை சுவடிகளை கண்டறிந்து பராமரித்து பாதுகாத்து நூலாக்கம் செய்ய சுவடி திட்ட பணிக்குழுவினரை நியமித்துள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் 1/4/2025 முதல் சமர்ப்பிக்கப்படும் கட்டிட திட்ட அனுமதி விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலம் tamilnadu ஒற்றை சாளர போர்ட்டல் இணையதளம் மூலம் சமர்ப்பிக்குமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் அனைத்து கட்சிகளுடன் ஆலோசனை நடைபெற்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 3 கோடியே 11 லட்சம் ஆண் வாக்காளர்கள், 3 கோடியே 24 லட்சம் பெண் வாக்காளர்கள், 9,120 மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் 6 கோடியே 36 லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். 68,000 வாக்குச்சாவடிகள் உள்ளன. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகளில் இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் ஏப்ரல் 7 மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது.
புதிய சுங்க கட்டண கொள்கையை மத்திய அரசு அறிவிக்கும் வரை கட்டண உயர்வு அறிவிப்பை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். பாஜக மீதான விமர்சனத்தை விஜய் தவிர்க்க வேண்டும் என்று தமிழிசை பேட்டியளித்துள்ளார். சவுக்கு சங்கர் வீட்டில் இன்று தாக்குதல் நடத்திய கும்பல் வீடு முழுவதும் சாக்கடையை ஊற்றி சென்றதாக அவரது தாயார் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். பிரபல மென்பொருள் நிறுவனத்தின் நிறுவனர் ஒருவர் விவாகரத்து பெற போராடி வரும் நிலையில் தனது மனைவியின் மீது பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது தற்போது இணையதளத்தில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. அவங்க ரொம்ப மோசம் என்று பிரபல தொழிலதிபரும் மனைவியும் இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் குடும்ப அட்டைதாரர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் வரும் 31ஆம் தேதிக்குள் அருகிலுள்ள நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் சென்னையை அடுத்த வானகரம் உள்ளிட்ட 40 சுங்கச்சாவடிகளில் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்படும் என்று தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது. விலைவாசி உயர்வால் ஏழை நடுத்தர மக்கள் அவதிப்பட்டு வரும் நிலையில் அவர்களை மேலும் பாதிக்கும் வகையில் சுங்க கட்டணத்தை உயர்த்துவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நடிகர் விஜயை இயக்குனரும் நடிகருமான பிரதீப் ரங்கநாதன் சந்தித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிதாகதொரு அரசியல் கட்சியை தோற்றுவித்துள்ள விஜய் தமது கடைசி திரைப்படமாக அமையவுள்ள ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார் என்றும் நெகிழ்ச்சி அடைந்த நிலையில் கலக்கிறீங்க சகோ என்று பிரதீப் ரங்கநாதனுக்கு விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஸ்ரீராம் குமார் 3 சதாப்தங்களுக்கு மேலாக தலைமுறை தலைமுறையாக இசை கலைஞர்களுடன் இசை பணியாற்றி வருகிறார். மேலும் எம்.எஸ். சுப்புலட்சுமி மற்றும் செம்மங்குடி ஸ்ரீனிவாச ஐயர் உள்ளிட்டவர்களிடமிருந்து இசையை கற்றுக்கொண்டார். இந்த நிலையில் எம்.எஸ். சுப்புலட்சுமி உடன் பணியாற்றிய வயலின் கலைஞர் ஆர்.கே. ஸ்ரீராம் குமாருக்கு சங்கீத கலாநிதி விருது வழங்கப்பட உள்ளது. வட மாநிலத்திலிருந்து போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் முக்கிய புள்ளியை போலீசார் ஸ்கெட்ச் போட்டு தூக்கினர். சென்னையில் பைக்கை தாறுமாறாக ஓட்டியதை தட்டி கேட்ட பயணியை ரேபிடோ டிரைவர் ஹெல்மெட்டால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. IPL 2025 தொடருக்காக பெங்களூரு அணியினர் சென்னை வந்தடைந்தனர். 2025 IPL தொடரானது மார்ச் 22ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டு நடந்து வருகிறது. 3 போட்டிகள் நடந்துள்ள நிலையில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தாவை RCB அணியும் ராஜஸ்தானை சன்ரைசர்ஸ் அணியையும் வீழ்த்தி வெற்றி பெற்றன. கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டியில் பளு தூக்குதலில் தேசிய சாதனையை ஜாண்டு குமாரும் சீமா ராணியும் படைத்துள்ளனர். IPL 18வது சீசனின் மூன்றாவது போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. ருத்துராஜ் தலைமையிலான சென்னை அணியும் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான மும்பை அணியும் மோதிக்கொண்ட இந்த ஆட்டத்தில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்றது. பும்ரா, ஹர்திக் பாண்டியா வழியில் திறமையான விக்னேஷை மும்பை அணி கண்டறிந்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 65,720 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 8,215 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள போக்குவரத்து பணியாளர்கள் பயணிகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.